Welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்தியன் ரயில்வேலேருந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதாவது இந்தியன் ரயில்வேலேருந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 4232 அப்ரண்டிஸ்க்கான வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏசி மெக்கானிக், ஏர் கண்டிஷனிங் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட வேலைகளாக வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து நீங்கள் குவாலிஃபிகேஷன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் 10ஆம் வகுப்பு படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுபோக நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்ஸ்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா, அப்ரண்டிஸ் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும், அதாவது அவங்க வந்துட்டு உங்களை எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களை வந்து அவங்க வந்து ஒப்பந்த அடிப்படையில் தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இத்தனை வருஷம் அப்படின்ற அக்ரிமெண்ட் போட்டு தான் வந்து உங்களை அவங்க வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அதுபோக இதுக்கு வந்து எப்படி வந்து உங்களை செலக்ட் பண்ணுவாங்க, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். ஓகே, இது வந்து என்னென்ன போஸ்டிங்ஸ்லாம் எத்தனை வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, first of all AC mechanic பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 143 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஏர் கண்டிஷனிங் மெக்கானிக்கில் வந்து மொத்தம் 32, கார்பெண்டரில் 42, டீசல் மெக்கானிக் 142, எலக்ட்ரானிக் மெக்கானிக் 856, industrial electronics 10, electrician 1053, electrical SNT electrician 10, மின் பராமரிப்பு எலக்ட்ரீஷியன் 34, ரயில் விளக்கு எலக்ட்ரீஷியன் 34, ஃபிட்டரில் 1742. ஓகேவா? இவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து அவங்க வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. அதாவது அப்ரண்டிஸ்க்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது ஒரு வருஷம் 2 வருஷம் அந்த மாதிரி அக்ரிமெண்ட் போட்டு அவங்க வந்து அந்த ஒப்பந்த அடிப்படையில் வந்து இந்த வேலைக்கு வந்து அவங்க வந்து கேண்டிடேட்ஸை செலக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? அதுபோக மோட்டார் மெக்கானிக் எம்எம்வியில் வந்து 8, மெஷினிஸ்ட்டில் வந்து ஒரு 100 வேக்கன்சிஸ், மெக்கானிக் மெஷின் டூல் பராமரிப்பு எம்எம்டிஎம் அதில் வந்து ஒரு 10 வேக்கன்சிஸ், பெயிண்டர் வந்து மொத்தம் 74, வெல்டர் 713. ஓகேவா? ஸோ இது எல்லாமே டோட்டலாக கால்குலேட் பண்ணி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 4232 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த இதுக்கெலாம் வந்து எப்படி அப்ளை பண்ணணும், எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜ் வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஃபீஸ்லாம் எப்படி பே பண்ணுற மாதிரி இருக்கும், யார் யாரெல்லாம் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். ஓகேவா?
இதுக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10th படிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். அது போக 10த்தோடு நீங்கள் வந்து ஐடிஐ முடிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து 10th plus ITI படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து நிறைய சலுகைகள் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50% மார்க்ஸ் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எந்த ஏஜ்லேருந்து அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 15 வயசு உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகியிருந்தது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 15 வயசுலேருந்து 24 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ எஸ்சி எஸ்டி அந்த மாதிரி கேட்டகரியில் வர்றவங்களுக்கு வந்து ஒரு 5 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி பிரிவினருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3 வருஷம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா?
உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் எல்லாமே அவங்க வந்து செக் பண்ணிவிட்டு உங்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அதாவது மெரிட் லிஸ்ட்டில் தான் வந்து உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து ஒப்பந்த அடிப்படையில் தான், ஒரு வருஷம் ஒப்பந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து அந்த ட்ரைனிங் இருக்கும். ஸோ அது போக நீங்கள் வந்து எங்கெல்லாம் ஒர்க் பண்ணுவீங்க,
எங்கெல்லாம் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் இந்தியா, அதாவது தமிழ்நாடு, தெலுங்கானா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, மத்திய பிரதேசம் அப்படின்னு சொல்லிட்டு பல மாநிலங்கள் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதில் எந்த மாநிலத்தில் வேணாலும் உங்களுக்கான ட்ரைனிங் இருக்கலாம். ஓகேவா?
இதுக்கு வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, குவாலிஃபைடாக இருக்கீங்க அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து இதுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் official website link ஒன்று கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபீஸாக வந்து 100 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஃபீமேல், எஸ்சி, எஸ்டி, அப்புறம் மாற்றுத்திறனாளி அவங்களுக்குலாம் வந்து ஃபீஸ் கிடையாது அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ கேண்டிடேட்ஸ் வந்து ஆன்லைனில் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஓகே, இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.